அம்மா, என்னம்மா சமைக்கிற நேரத்துல உட்காந்து ஐஸ் ஐஸ் உட்காந்துக்கிற? எனக்கு ரொம்ப தலைவலிக்குதும்மா, ஒரு டீ போட்டு போயேன்.
பா, என்னால சத்தியமா முடியாதுப்பா. இப்போதான் பூரி பண்ணிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் பூரி வச்ச உடனே சூடான எண்ணெய் ஃபுல்லா மூஞ்சில கொஞ்சம் இதாயிடுச்சு. இப்போதான் கொஞ்சம் நல்லா இருக்கேன். கிச்சனுக்கு போனா மறுபடியும் எனக்கு எரிச்சல் வர ஆரம்பிச்சிடும். என்னால முடியாது. உங்களுக்கு இப்போவே வேணும்னா நீங்க போய் போட்டுக்கோங்க, இல்ல கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் போட்டு தரேன்.
இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு ஒரு சின்ன வலிய கூட தாங்க முடியறது இல்ல. என் காலத்துல எவ்வளவு அடி தடி பட்டு எவ்வளவு சூடு பட்டு, அப்போ ஒரு நாள் செய்யலைன்னா கூட எங்க மாமியார் இன்னைக்கு நினைச்சாலும் உடம்பெல்லாம் நடுங்குது.
சரிங்க மம்மி, உங்க காலத்துல நீங்க அப்படி இருந்திருக்கலாம். என்னால அப்படி இருக்க முடியாது மம்மி.
ச்சே, வந்திருக்கிற மருமக என்ன பாத்துக்கலன்னாலும் பரவாயில்ல, என் பையனை நல்லா பாத்துக்குவான்னு நினைச்சேன். எனக்கு வந்திருக்கு பாரு.
சரிங்க மம்மி, நான் தான் உங்க பையனை நல்லா பாத்துக்கலல்ல. நீங்க இருக்கிற வரைக்கும் நீங்க உங்க பையனை நல்லா பாத்துக்கோங்களேன். பா, அம்மா உங்களுக்கு டீ போட்டு கொடுத்தா உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனையா?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் சூப்பரா இருக்குமே.
பாத்தீங்களா மம்மி, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு டீ போட்டு கொடுத்துருங்க. அப்படியே மம்மி, எனக்கு ஒரு டீ கொஞ்சம் இஞ்சி தூக்கலாம்.